Praise the Lord. 1 கொரிந்தியர் அதிகாரம் 13 இறைவார்த்தை 10. நிறைவானது வரும்போது அரை குறையானது ஒழிந்து போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. நல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம், வல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம், பரிசுத்தரே உம்மை ஆராதிக்கிறோம், காண்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், காப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், கிருபாதர பலியே உம்மை ஆராதிக்கிறோம், பழுதற்ற பலியே உம்மை ஆராதிக்கிறோம், மெசியாவே உம்மை ஆராதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து உமது நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. அப்பா, இந்த இரவு பொழுதில் அப்பா அப்பா நாங்கள் இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஆற்றலையும் பலனையும் என்னை கொடுத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பகல் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடித்து நீர் வழிநடத்தி வந்த உமது மேலான கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஐயா அப்பா, இதோ நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ நிறைவானது வரும்போது அரை குறையானது ஒழிந்து போகும்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவானவர் நீர் ஒருவர் மாத்திரமே சுவாமி. அப்பா, நீர் ஒருவர் மாத்திரமே நிறைவுள்ளவர் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுடைய வாழ்க்கையில வரும்போது ஆண்டவரே எல்லா விதமான குறைவுகளும் அகன்று போகும் சுவாமி. அப்பா, அன்று ஆண்டவரே, அப்பா நாங்கள் யோவான் நற்செய்தி 2ஆம் அதிகாரத்தை நாங்கள் வாசிக்கிறோமே ஆண்டவரே. அப்பா, அந்த தண்ணீரை நீர் திராட்சை ரசமாய் நீர் மாற்றினீரே ஆண்டவரே. அந்த வீட்டில் ஒரு குறைவு காணப்பட்டது ஆண்டவரே. அந்த திருமண வீட்டில் ஆண்டவரே இந்த திராட்சை ரசம் குறைவுபட்ட போது ஆண்டவரே, அன்னை மரியாள் சொன்னது அந்த வார்த்தை ஆண்டவரே, அவர் சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லி அப்பா அந்த வேலையாளருக்கு சொன்னது போல ஆண்டவரே, சராஜா உம்முடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும்போது ஆண்டவரே, அந்த எந்த விதமான எங்கள் குடும்பத்தில் எது அரைக்குறையாக இருக்குதோ ஆண்டவரே, எவற்றில் குறைவு காணப்படுகிறதோ ஆண்டவரே, அவற்றை நீர் நிறைவாக்குகிற தகப்பன் ஆண்டவரே. நீங்கள் வாங்க டாடி, எங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் இறை பிரசனமாய் நீர் வாங்க டாடி. நீங்கள் வந்த வீட்டில் தான் சந்தோஷம், நீங்கள் வந்த வீட்டில் தான் நிம்மதி அமைதி எங்களுக்கு கிடைக்கும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே அப்பா, நீர் எங்களுக்குள் ஆட்கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் ஒவ்வொரு வீட்டிலும் வந்து தங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. அந்த சக்கை வீட்டுக்கு நீங்கள் போனீங்கப்பா, நான் இந்த வீட்டில் தங்க வேண்டும்னு சொன்னீங்களாப்பா. அப்பா, அவன் எதிலெல்லாம் குறைவுள்ளனா இருந்தானோ எல்லாவற்றையும் நான் ஒப்பு கொடுத்த ஆண்டவரே அப்பா, உம்மிடத்தில் ஜெபித்த போது ஆண்டவரே அப்பா, அந்த வீட்டில் அப்பா இந்த வீட்டுக்கு இந்த மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி அவரையும் அந்த குடும்பத்தாரை நீர் ஆசீர்வதித்தது போல ஆண்டவரே அப்பா, இதோ எங்களிடத்துல என்னென்ன குறைவெல்லாம் காணப்படுதோ ஆண்டவரே, எல்லாவற்றோட பாதப்பட நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. நாங்கள் அன்புள்ளவராக இருக்கணும்ப்பா, நீதி உள்ளவர்களாக இருக்கணும்ப்பா, பிறருக்கு உதவி செய்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்கணும் ஆண்டவரே. அப்பா, உமக்கு உண்மை உத்தமமாக நடக்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்போது ஆண்டவரே, எங்களில் காணப்படுகிற எல்லா விதமான குறைவுகளும் நீர் நிறைவாக்கி தரப்போகிற கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க குடும்பத்தின் என்னென்ன தேவைகள் இருக்குதோ எல்லாவற்றும் ஆண்டவரே, எல்லா குறைவுகளும் நீர் நீக்கி போட்டு ஆண்டவரே, அப்பா நீர் நிறைவுள்ளவர் ஆண்டவரே, நீர் எங்கள் குடும்பத்தில் வந்து எல்லாவற்றையும் நீர் நிறைவாக்கி தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அப்பா, ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. அதிகாலை எழுந்து அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.